ஹாய், நான் வீட்டிலையே எப்படி கோல்டன் facial பண்ணலாம்? நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லை வந்து உடனே நம்ம பளிச்சுன்னு ஆகணும், வெளியில் போயிட்டு நம்ம ஃபேஸ் எல்லாம் வந்து டேன் ஆகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளோட ஒரிஜினல் கலர் கொண்டு வர்றதுக்காக நம்ம வீட்டிலையே கோல்டன் facial பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கசகசாவை நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து நான் மறுநாள் காலையில் அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு கல்லில் வச்சு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அவ்வளோ இது நம்ம எடுக்க முடியாது, ஒரு டீஸ்பூன் எடுத்தால் போதும். ஆரஞ்சு பீல் பவுடர் கடையில் கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஆரஞ்சு பீல் பவுடர் கிடைக்கும்.
அடுத்து க்ரீன் கிராம் ஒரு டீஸ்பூன் எல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணி, அந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரோஸ் வாட்டரும் பாலும் ஏதாவது ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி 20 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். ஐயோ, ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டே ஐஸ் தான். ஐஸ் க்யூப் எடுத்துகிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே ரப் பண்ணி அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் கண்ணுக்கெல்லாம் அப்படியே வச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சுட்டு கண்ணு ஃபுல்லாக ஒரு மசாஜ் கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். நம்மளை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி நம்மளோட ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக வரும். நீங்கள் ரெகுலராக இதை ட்ரை பண்ணுங்கள், நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். நீங்கள் parlour போய் 4000 5000 இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டிலையே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம்லேயே உங்களுக்கு நான் அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸு தெரியும். இதுக்கு நான் தான் கேரண்டி. என்னோடய ஃபேஸ் நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டாக நான் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணி லைட்டாக ஒரு டேப் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன க்ரீம் வேணுமோ, நம்ம ரெகுலராக என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறோமோ ஃபேஸுக்கு அதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மேக்கப் போட்டுக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுனா நீங்கள் அப்ளை போய்க்கலாம். அவ்வளோ ஒரு க்ளோ கிடைக்கும். அவ்வளோ ஒரு நம்மளுக்கு என்ன சொல்கிறது, கிளாஸ் ஸ்கின். அவ்வளோ ஃபேஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாட்லெஸ், பிக்மெண்டேஷன் எதுவுமே இருக்காது. அவ்வளோ அந்த டாட்ஸ் எல்லாமே மாறி வரும்.
இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். டாட்டா.